ஆல் டுடே நம்ம பச்சை பட்டாணி வச்சு ஒரு புலாவ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி குக்கரில் தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ்ஷான பட்டாணி யூஸ் பண்ணி செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக பச்சை பட்டாணி கிடச்சிச்சின்னா அதை யூஸ் பண்ணி பண்ணுங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது அதுக்கு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு அரை கைப்பிடி கொத்தமல்லி, அரை கைப்பிடி புதினா எடுத்துக்கலாம். இதுக்கு ரொம்ப ஒரு கைப்பிடி அளவுக்குலாம் தேவையில்லை, ரெண்டுமே அரை அரை கைப்பிடி நம்ம போட்டோம்னா போதும். புதினா கொத்தமல்லி ரெண்டும் அரை அரை கைப்பிடி போட்டுக்கலாம். இந்த புலாவுக்கு பார்த்திங்கன்னா காரம்னு பார்த்தோன்னா நம்ம இந்த பச்சை மிளகா மட்டும்தான் சேர்க்க போகிறோம். காரத்துக்கு வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இப்போது இதுக்கு ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு அரை இன்ச்சு போல் இஞ்சி எடுத்து அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட சின்ன வெங்காயம் ஒரு ஆறு ஏழு போல் சேர்த்துக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் இருந்து சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா பெரிய வெங்காயத்தில் ஒரு பாதி வெங்காயம் போட்டிங்கன்னா போதும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இந்த அரைச்ச பேஸ்ட் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது குக்கரை ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனோடனே இதுக்கு கூட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துறப்ப கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு அன்னாச்சி மொக்கு, ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அது பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைசஸாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் எந்த அளவுக்கு வெ வதங்கி வருதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இப்போ நல்லா இதை வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா நம்மளுக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் பெரிய தக்காளி சும்மா ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது முற்றிலும் ஆப்ஷனல் தான், நீங்கள் வேண்டாட்டி இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதுக்கு பதிலாக லாஸ்ட்டாக ஒரு ஹாஃப் லெமனை மட்டும் புளிப்புக்காக புழிஞ்சு விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன், பெருசாக ஒரே ஒரு தக்காளி ரஃப்பாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம அது கூட அரைச்ச பேஸ்ட்டை எடுத்து ஆட் பண்ணிவிட்டு இதோட பச்சை ஸ்மெல் நல்லா போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் எண்ணெயிலே நல்லா வதக்கி லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாமே பச்சையாக தான் போட்டிருக்கோம், வதக்கி போடலை. அதனால் இந்த பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா இதை வதக்கிக்கலாம்.
இப்போது நல்லா வதங்கி நம்மளுக்கு வந்துருச்சு. இந்த டைமில் நான் ஃப்ளேவருக்காக கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது ஃப்ளேவருக்காக தான் சேர்த்துருக்கேன், காரத்துக்காக வேறு எதுவுமே நான் சேர்க்கலை. கால் ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மல்லித்தூள் மட்டும். இப்போது இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், நான் ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக சேர்த்தாங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது நான் எடு நான் ஒரு பவுல் வந்து பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி இருந்துச்சுன்னா மோஸ்ட்லி அதை யூஸ் பண்ணி பண்ணுங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பச்சை பட்டாணி இல்லைன்னா காஞ்ச பட்டாணி ஓவர் நைட் ஊற வச்சுட்டு காலையில் அதை வடிகட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் இதுக்கு பதிலாக சேர்த்துக்கலாம். இப்போது பட்டாணி சேர்த்து இப்போது நல்லா எண்ணெயிலேயே வந்து ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இந்த புலாவ் பண்ணுறதுக்கு நார்மல் வீட்டு சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸு இல்லைன்னா சீரக சம்பா ரைஸ் எது வேணாலும் எடுத்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். நீங்கள் என்ன அரிசி எடுக்கிறீங்களோ அந்த அரிசிக்கு தேவையான மெஷர்மெண்ட்டுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வீட்டு சாப்பாட்டு அரிசி தான், நார்மல் புழுங்கல் அரிசி தான் சேர்த்துருக்கேன். இதுவும் ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது இது எல்லாத்தையும் எண்ணெயில் ஒரு செகண்ட் வந்து வதக்கி விட்டுக்கலாம். இந்த அரிசியையும் இந்த மாதிரி வதக்கி நம்ம தண்ணி சேர்த்துறப்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது நான் இந்த அரிசிக்கு தேவையான தண்ணி சேர்த்துருக்கேன். நான் நார்மல் சாப்பாட்டு அரிசினால ஒரு டம்ளருக்கு ரெண்டரை டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் சீரக சம்பா பாஸ்மதினா அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா குக்கரோட மூடி போட்டு நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது நல்லா உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு இந்த டைமில் உப்பு செக் பண்ணிவிட்டு ஒரு நல்லா இந்த மாதிரி கொதி வர அளவுக்கு விட்டுருங்க. நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா குக்கரோட மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் மூணே மூணு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது மூணு விசில் வந்துருச்சு. அவ்வளோதான் பாருங்கள், உதிரி உதிரியாக சூப்பராக பட்டாணி சாதம், பட்டாணி புலாவ் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெஷர்மெண்ட்டோட இதே இதே மாதிரி என்னெல்லாம் யூஸ் பண்ணணும் அதே திங்ஸ் யூஸ் பண்ணி கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கூட வந்து உருளைக்கிழங்கு வறுவல் இல்லைன்னா சிப்ஸ் அந்த மாதிரி சைடிஷ் வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நான் இன்றைக்கி பட்டாணி சாதத்தோட உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.